பட் டீப் டவுன் எனக்கு என்ன ஃபீல் ஆகுது அப்படின்னா, கிரிக்கெட் ரூல்ஸை பொறுத்த வரைக்கும் இதுவும் ஒரு கிரே ஏரியா தான், which has to be addressed. என்ன ப்ரோ சொல்கிறீங்க புரியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரெவிஸ் பிடிச்ச இந்த கேஸில் இருக்க லாவை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஃபீல்டர் ஒரு பாலை பிடிக்கிறப்போ அவர் அந்த பால் கூட ஃபஸ்ட் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் பண்ணுற வரைக்கும் அவர் பவுண்டரிக்கு வெளியே போகக்கூடாது. அவருடைய அந்த பால் கூட ஃபஸ்ட் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த பாலை ஏரில் தூக்கி போட்டுட்டு அவர் பவுண்டரிக்கு வெளியே போகலாம். பட் அவர் அந்த கேட்சை கம்ப்ளீட் பண்ணுறப்போ அகைன் பவுண்டரிக்குள்ளே வந்து தான் அந்த கேட்சை கம்ப்ளீட் பண்ணணும், அப்போ தான் அது ஃபேர் கேட்ச் அப்படின்னு தான் கிரிக்கெட்லாம் சொல்லுது. இது ஒரு ஃபீல்டர் ஃபஸ்ட் டைம் பண்ணுறப்போ ஓகே, அதாவது அந்த பாலை பவுண்டரிக்குள்ளேயே பிடிச்சிடுறாரு, அந்த பாலோட மொமெண்டம்னால அவருக்கு பேலன்ஸ் மிஸ் ஆகுது, மேபி பவுண்டரிக்கு வெளியே போயிடும் அப்படின்ற மாதிரி அவருக்கு தெரியுது. அதனால் அவர் அந்த பாலை தூக்கி போட்டுட்டு வெளியே போய் பவுண்டரிக்கு வெளியே போய் கொஞ்சம் பேலன்ஸ் ஆகிட்டு அவர் கண்ட்ரோல் கிடச்சதுக்கப்புறம் திருப்பி மிட் ஏர்லேயே அந்த பாலை பிடிச்சிட்டு பவுண்டரிக்குள்ளே வராரு. இல்லைனா பவுண்டரிக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த பாலை பிடிச்சி அந்த கேட்சை கம்ப்ளீட் பண்ணுறாரு அப்படின்னா அது ஒரு கிரேட் எஃபர்ட், ஃபேர் இனஃப், அது ஓகே. பட் பவுண்டரி ரோப்ஸ்க்கு வெளியவே மல்டிபிள் டைம்ஸ் ஜகல் பண்ணிவிட்டு அந்த கேட்சை கம்ப்ளீட் பண்ணுறது கொஞ்சம் அன்ஃபேராக தான் இருக்குது. ஜஸ்ட் because அந்த ஃபீல்டர் அந்த பால் கூட ஃபஸ்ட் கான்டாக்டை பவுண்டரிக்குள்ளே பண்ணிட்டாரு அப்படிங்கிறனால அவர் தேவைப்படுற நேரம் வெளியவே இருந்துட்டு தேவைப்படுற தூரம் போயிட்டு மல்டிபிள் டைம்ஸ் மிட் ஏரில் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அந்த பாலை பிடிச்சி பிடிச்சி போட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து பவுண்டரி ரோப்ஸ்க்குள்ளே வந்து கேட்ச் பிடிச்சி அந்த கேட்சை கம்ப்ளீட் பண்ணுறாரு அப்படின்னா ஆஸ் பர் ரூல்ஸாகவே இது இருந்தாலும் இது எனக்கு கொஞ்சம் அன்ஃபேராக தான் படுது. ஒரு பால் பவுண்டரி தாண்டி நல்லாவே போகுது, அதை ஒரு ஃபீல்டர் ஜம்ப் பண்ணி லீப் பண்ணி பிடிக்கிறாரு, அதை ஸ்டாப் பண்ணுறாரு, திருப்பி அதை உள்ள தூக்கி போடுறாரு அப்படின்னா அது ஓகே. அந்த மாதிரி அவர் பண்ணும்போது அந்த ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே ஒரே ஒரு டைம் மட்டும் பவுண்டரிக்கு வெளியே போயிட்டு திருப்பி உள்ளே வந்து அந்த கேட்சை கம்ப்ளீட் பண்ணிடுறாரு அப்படின்னா அது ஓகே. அதை விட்டு மல்டிபிள் டைம்ஸ் வெளியே இருந்தே தட்டி தட்டி திருப்பி உள்ளே கொண்டு வந்துட்டு அப்புறமா பிடிக்கிறாரு அப்படின்னா அது எனக்கு சரின்னு படலை. Because batsman அங்கே அந்த பவுண்டரியை கிளியர் பண்ணிட்டாரு, அவருக்கான அந்த கிரெடிட்ஸை நம்ம கொடுத்தாகணும், அவருக்கு அந்த பவுண்டரியை நம்ம கொடுத்தாகணும். அங்கே ஃபீல்டர் பேலன்ஸாக இல்லை, அவர் கண்ட்ரோலில் இல்லை அப்படின்னா அது ஃபீல்டரோட மிஸ்டேக். அவர் மறுபடியும் அந்த பாலை தூக்கி பவுண்டரிக்கு வெளியே தான் போகிறாரு அப்படின்னா அதுவும் ஃபீல்டரோட மிஸ்டேக் தான், அதுக்கு பேட்ஸ்மேன் பே பண்ண முடியாது.